Hi viewers, welcome to Namathu Illam. இன்றைக்கி நம்ம திருமணம், குழந்தை வரம், சொந்த வீடு, கடன், எந்த வேண்டுதலுக்கு என்ன தீபம் முருகருக்கு ஏற்ற வேண்டும், கேட்ட வரம் தரும் தீபங்கள், கந்த சஷ்டி விரதம், தீப வழிபாடு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கந்த சஷ்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவோம். அப்படி வழிபடும் பொழுது பல்வேறு வழிபாடுகள் வந்து நம்ம எல்லாருமே செய்வோம். அதில் முக்கியமானது தீப வழிபாடு. முருகருக்கு எந்த தீபம் ஏற்றினால் என்ன பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், எந்த கஷ்டம் தீருவதற்கு, என்ன வரம் கிடைப்பதற்கு நம்ம என்ன தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் கந்தசஷ்டி விரதம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை இந்த கந்தசஷ்டி விரதம் ஆரம்பிக்குது. அக்டோபர் இருபத்தி ஏழு திங்கட்கிழமை சூரசம்ஹாரம் ஆறாவது நாள். அக்டோபர் இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை ஏழாம் நாள் வந்து திருக்கல்யாணம் வைபோகம் வந்து நடைபெறும். இந்த ஏழு நாட்களும் கண்டிப்பாக நம்ம வந்து விரதம் இருக்க வேண்டும். இந்த கந்தசஷ்டி விரதத்தை பற்றிய பல்வேறு சந்தேகங்களுக்கும் பல பதிவுகள் நம்ம சேனலில் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இப்போது நம்ம முருகப்பெருமானை வந்து நம்ம பல கஷ்டங்கள் தீர்வதற்கு, கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு, சொத்து பிரச்சனை தீர்வதற்கு, குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு, சொந்த வீடு நம்ம வேணும் அப்படின்னு சொல்லி நமக்கு என்ன தேவையோ அதற்காக நிறைய பேர் வந்து விரதம் இருப்பாங்க. குறிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதலை வச்சுட்டு இந்த விரதத்தை வந்து இருங்க. நிச்சயம் அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொடுப்பார். எல்லா வேண்டுதலையும் முருகப்பெருமானிடம் சொல்லாதீங்க. முக்கியமாக உங்களுக்கு என்ன தேவையோ, இப்போ திருமணம் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து தட்டிக்கிட்டே போகுது, ரொம்ப நாளாக வரன் பார்க்குறீங்க, அமையலை அப்படின்னா அந்த திருமணம் வந்து நடக்க வேண்டும். அதே தான் உங்களது வேண்டுதலாக இருக்க வேண்டும். இந்த ஏழு நாட்களும் தீப வழிபாடு செய்யும் போதும் சரி, மற்றபடி நீங்கள் மனதிற்குள் முருகப்பெருமானை வழிபடும் போதும் சரி, இந்த வேண்டுதலை சொல்லிக்கிட்டே இருங்க. முருகா எனக்கு அதை வந்து நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு சொல்லி நிச்சயம் அது வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார் முருகப்பெருமான். எல்லா வேண்டுதலையும் வைக்காதீங்க. இப்போ எந்த மாதிரியான வேண்டுதலுக்கு என்ன தீபம் ஏற்றுவது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முருக வழிபாட்டில் முக்கியமானது அந்த நெய் தீபம். இந்த நெய் தீபத்தை நீங்கள் எல்லா பிரார்த்தனைக்குமே நீங்கள் வந்து ஏற்றி முருகப்பெருமானிடம் உங்கள் வேண்டுதலை வைக்கலாம். இந்த நெய் தீபத்திற்கு அவ்வளோ சக்தி வந்து இருக்குது. அதனால் சாதாரணமாக வழிபடுறவங்க நீங்கள் நெய் தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானிடம் வந்து வேண்டுதல் வந்து வைங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவார் முருகப்பெருமான். இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து ரொம்ப ஒரு கஷ்டங்கள், பிரச்சனைகளாக இருக்குது, நம்ம தொழிலில் வந்து ஒரு சிக்கலாக இருக்குது அப்படின்ற அந்த குடும்ப பிரச்சனைகள், குடும்ப சார்ந்த பிரச்சனைகள் எதுக்காவது நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஷட்கோண தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடுங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தீர்வை கொடுக்கும். பண பிரச்சனையை தீர்த்து வைக்கும், கடன் பிரச்சனையை தீர்த்து வைக்கும். உங்கள் குடும்பத்தில் நிம்மதி இல்லை, கணவன் மனைவிக்குள் வந்து ஒரு நிம்மதி அந்யோன்யம் கிடையாது, குழந்தைகள் வந்து ஒரு தவறான பாதையில் போகிறாங்க, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இல்லை உங்கள் குழந்தைகளுக்கு அந்த கல்வி வேலைவாய்ப்பு இதெல்லாம் வந்து நல்லா கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி வெளிநாடு போகணும் அப்படின்ற மாதிரி கனவுகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் இந்த ஷட்கோண தீபம் ஆறு நாட்களும் ஏற்ற வேண்டும். ஆறு நாட்களும் ஏற்றி முருகப்பெருமானை வழிபடும் பொழுது நிச்சயமாக அந்த வேண்டுதலை வந்து முருகர் வந்து நிறைவேற்றுவார். இந்த சட்கோண தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நட்சத்திரம் மாதிரி வரைஞ்சு அந்த ஆறு நட்சத்திரங்களிலும் சரவண பவ அப்படின்னு தனித்தனியாக ச ர வ ந ப வ அப்படின்னு எழுதுங்க. நடுவில் ஓம் அப்படின்னு எழுதிக்கிறங்க. இந்த மாதிரி எழுதிட்டு அந்த ஆறு நட்சத்திரங்களிலும் ஆறு விளக்கு வச்சு புதிதாக இதற்குன்னே அகல் விளக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கிறங்க. நெய் தீபமாக ஏற்றுவது சிறப்பு. அப்படி ஏற்ற முடியாதவர்கள் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஆறு தீபம் கண்டிப்பாக இந்த ஷட்கோணத்தில் நீங்கள் வந்து ஏற்ற வேண்டும். இதை வந்து நீங்கள் தினமுமே ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயம் நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் அதை வந்து முருகப்பெருமான் தந்தருள்வார். இந்த தீப வழிபாடுகளை எல்லாம் நீங்கள் காலை அல்லது மாலை நேரத்தில் தாராளமாக செய்யலாம். எப்ப ஏதாவது ஒரு டைம் நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். நெய்வேத்தியம் எல்லா தீபத்திற்குமே வைக்க வேண்டும். ஒரு டம்ளர் பாலில் நாட்டு சர்க்கரை கலந்து வைங்க, அல்லது சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப விஷ இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இந்த விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பு. இருந்து இருவரும் தம்பதி சமேதராக இந்த தீபத்தை தினந்தோறும் நீங்கள் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அடுத்த கந்த சஷ்டிக்குள் உங்கள் கைகளில் குழந்தையை கொடுத்து விடுவார் முருகப்பெருமான். அதனால் அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலாடை தீபம். அதாவது இந்த குழந்தைங்களுக்கு பால் கொடுப்போம் இல்லையா, பால் மருந்துலாம் அந்த காலத்தில் கொடுப்பாங்க, சங்கு, அது பாலாடை அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நீங்கள் தீபம் ஏற்றணும். ஒரே ஒரு சங்கு, ஒரே ஒரு அந்த பாலாடையில் தீபம் ஏற்றினாலே போதும். இது வந்து குழந்தை பாக்கியத்திற்கு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடாக சொல்லப்படுகின்றது. அதுவும் இந்த மகா கந்த சஷ்டியின் போது நீங்கள் தம்பதி சமேதராக விரதம் இருந்து இந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள். உங்களால் தம்பதி சமேதராக நீங்கள் ஏற்ற முடியல, அவங்க வந்து வெளிநாட்டில் இருக்காங்க, வெளியூரில் இருக்காங்க அப்படின்னா யாராவது ஒருவர் வந்து கண்டிப்பாக இந்த தீப வழிபாட்டை வந்து செய்யுங்க. தினம்தோறும் காலை செய்யுங்க அல்லது மாலை செய்யுங்க, மாறி மாறி செய்யாதீங்க. காலையில் தொடர்ந்து செய்ய முடியும் அப்படின்னா காலையிலேயே நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி முருகரை தொடர்ந்து வழிபடுங்கள் இந்த ஆறு நாட்களும். அதே போல் மாலையில் தான் உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா, வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா மாலை நேரத்தில் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுங்கள். இதுக்கும் நம்ம சொன்ன மாதிரி ஏதாவது நெய்வேத்தியம், அந்த பாலோ சர்க்கரை பொங்கலோ அந்த தயிர் சாதமோ பழங்களோ ஏதாவது வச்சு நீங்கள் வந்து முருகப்பெருமானை மனம் மாற பிரார்த்திக்கணும். ரெண்டு பேரும் வந்து மடிப்பிச்சை கேட்கணும் முருகரிடம். எனக்கு வந்து குழந்தையை வந்து மடிப்பிச்சையாக கொடுங்கள் முருகப்பெருமானை, அடுத்த கந்த சஷ்டிக்குள் நிச்சயமாக எனது கைகளில் அந்த மழலை செல்வம் வந்து தவள வேண்டும், நீயே குழந்தையாக வந்து பிறக்க வேண்டும் அப்படின்னு வேண்டி கொண்டு இந்த பாலாடையில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்க. நிச்சயமாக அடுத்த கந்த சஷ்டிக்குள் அந்த முருகப்பெருமானே உங்கள் கைகளில் குழந்தையாக தவழ்வார். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம். இது எல்லாருக்குமே தெரியும். சொந்த வீடு, முக்கியமாக உங்களுக்கு சொந்த வீடு வந்து கட்டணும், அல்லது அந்த சொத்து பிரச்சனைகள், பங்காளிகளுக்குள்ள சொத்து தகராறு இருக்குது, கூட பிறந்தவங்களோட சொத்து தகராறு இருக்குது, வீட்டில் ஏதோ ஒரு வீட்டில் வந்து இடத்து பிரச்சனை இருக்குது, எங்களுக்குள்ள அந்த பார்ட்னர்ஸ்குள்ள பிரச்சனை இருக்குது, அல்லது கோர்ட்டில் வந்து அந்த வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ வந்து நடந்துட்டுருக்கு அப்படின்னா வெற்றிலை தீபம் மாதிரி உங்களுக்கு அதற்கு எந்த ஒரு தீபமும் பலன் தராது. கண்டிப்பாக இந்த சொந்த வீடு வேணும், சொத்து பிரச்சனை தீரணுன்றவங்க இந்த வெற்றிலை தீபத்தை நீங்கள் தினந்தோறும் இந்த கந்த சஷ்டி முழுவதும் ஏற்றுங்கள். அதே போல்தான் திருமண பாக்கியம். அந்த திருமண பாக்கியத்திற்காக நீங்கள் வந்து இந்த விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த திருமண தடைகள் எல்லாம் நீங்கி உங்கள் பெண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையும் அல்லது உங்கள் பையனுக்கு ஒரு நல்ல பெண்ணும் வந்து அவங்க மனதிற்கு பிடிச்ச மாதிரி மன வாழ்க்கையை முருகப்பெருமான் வந்து அமைத்து தருவார். அதனால் இந்த திருமண தோஷங்கள் இருப்பவங்க, திருமண வாழ்க்கை வேண்டுபவர்கள் நிச்சயமாக நீங்கள் வந்து வரன் பார்த்துட்டு இருக்கவங்க இந்த வெற்றிலை தீபத்தை தொடர்ந்து ஆறு நாட்களும் நீங்கள் வந்து ஏற்றி வழிபடுங்கள். ஆறு வெற்றிலைகளில் ஒரு மஞ்சள் குங்குமம் சுத்தமாக கழுவிட்டு, எந்த ஒரு சேதமும் இந்த வெற்றிலையில் இருக்கக்கூடாது, சுத்தமாக கழுவிட்டு நுனியில் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறோங்க. அந்த காம்பை கிள்ளி தனியாக வச்சுட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு இந்த மாதிரி மயில் தோகை மாதிரி அந்த வெற்றிலையை அடுக்கி வச்சுட்டு நீங்கள் வந்து தனியாக ஒரு அகல் விளக்கு இதுக்காகவே வச்சுக்கிறோங்க. ஆறு நாட்களும் ஏற்றுவதற்கு நடுவில் நெய் ஊற்றியும் நீங்கள் ஏற்றலாம், நல்லெண்ணெய் ஊற்றியும் ஏற்றலாம். அந்த தீபத்தை ஏற்றிட்டு நல்ல மலர்களை வந்து வைங்க. வச்சுட்டு அந்த ஆறு வெற்றிலை காம்புகளையும் இந்த தீபத்தில் போட வேண்டும். போட்டுட்டு அந்த இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நீங்கள் வந்து அமர்ந்து முருகரை நல்ல மனதார தியானம் பண்ணுங்க. முருகனின் பாடல் அந்த கந்த சஷ்டி கவசத்தை கூட பாடுங்க. ஏன்னா இந்த வெற்றிலை தீபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அந்த வாசனையை நம்ம வந்து நுகரணும். அந்த வெற்றிலை காம்பு வந்து அந்த தீபத்தில் எரியக்கூடிய அந்த வாசம் உங்களுக்குள் அப்படி ஒரு தெய்வீக ஒரு சக்தியை கொடுக்கும், ஒரு தைரியம் தன்னம்பிக்கையை கொடுக்கும், உங்களுக்குள் அப்படி ஒரு மாற்றத்தை கொடுக்கும், பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும், முருகப்பெருமானின் அருளையும் கொடுக்கும். அதனால் அந்த பத்து நிமிஷம் அந்த வாசனையை நுகர்ந்து கொண்டே நீங்கள் அப்படியே ஒரு வேறு உலகத்துக்குள்ளே போயிடுவீங்க. அந்த அளவுக்கு இதை வந்து நீங்கள் மனமாற மனம் உருகி இந்த வெற்றிலை தீபத்தை தொடர்ந்து ஆறு நாட்களும் ஏற்றுங்க. நிச்சயம் சொந்த வீடா சொந்த வீடு தருவார் முருகப்பெருமான். உங்களது சொத்து பிரச்சனையை தீர்த்து வைப்பார். பங்காளிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சொத்து தகராறை தீர்த்து வைப்பார். இந்த சொத்து பிரச்சனைக்காக கோர்ட்டு கேஸுன்னு போறீங்க, அலையிறீங்க அப்படின்னா அதையும் வந்து உங்களுக்கு தீர்த்து வைப்பார். சீக்கிரமே இதெல்லாம் வந்து நடக்கும். அதே போல் தான் அந்த திருமண பாக்கியம் உங்களுக்கு உங்கள் வீட்டில் சீக்கிரமே அந்த கெட்டி மேல சத்தம் கேட்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மன வாழ்க்கை, நல்ல ஒரு வரனை வந்து முருகப்பெருமான் அமைத்து கொடுப்பார். கண்டிப்பாக இந்த மூன்று தீப வழிபாடுகளையும் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். உங்களது பிரார்த்தனைக்கு எந்த தீபம் ஏற்றணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். அந்த தீபத்தை ஏற்றி இந்த ஆறு நாட்களை ஒரு நாள் கூட தவறாமல் நீங்கள் வந்து ஏற்றுங்க. ஒரு சிலர் வந்து கேட்பீங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஏற்றலாமா, வெள்ளி செவ்வாய் மட்டும் ஏற்றலாமா அப்படின்னு. இந்த கந்தசஷ்டி விரதத்தின் சிறப்பே வந்து தினம்தோறும் முருகரை வழிபடுவது தான். அதனால் தினம்தோறும் இந்த தீபங்களை ஏற்றி நீங்கள் முருகப்பெருமானை வந்து மனமாற மனமுருகி பிரார்த்தனை செஞ்சால் மட்டும்தான் நிச்சயம் உங்களுக்கு அந்த வேண்டுதலை வந்து முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். கண்டிப்பாக இந்த தீப வழிபாடு உங்கள் வேண்டுதலுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து உதவி செய்யும், பலன் கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த தீபங்களை ஏற்றி முருகரை வழிபடுங்க. ஓம் சரவணபவ. இது மாதிரி பல பதிவுகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.